கிரகங்கள் எங்கே எப்படி இருக்க வேண்டும், அதாவது இது எதுக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது மொத்தம் ராசி கட்டத்தில் மொத்தம் 12 பாவங்கள் இருக்குது. இந்த 12 பாவத்துலேயும் வந்து 9 கிரகங்கள் எந்தெந்த ஸ்தானத்தில் எப்படி எப்படி இருந்தால் நல்லது, இது முதல்ல இந்த விதி ஏன் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியணும். தசாபுத்தி கணிக்கிறதுக்கு இந்த விதி ரொம்ப உதவும். எந்த எந்த கிரகங்கள் எங்கெங்கே இருப்பது உத்தமம், இந்த விதி வந்து, அதாவது நான் சொல்லக்கூடிய இந்த பாயிண்ட்டு எங்கே எடுக்கணும், எங்கே உதவும் உங்களுக்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு ஜாதகத்தில் ஒரு ஜாதகருக்கு நடக்கக்கூடிய தசை என்ன, அந்த தசை என்ன மாதிரியான பலனை செய்யும், எப்படி பலனை கொடுக்கும் அந்த சாதகருக்கு, நல்லதை செய்யுமா கெடுதலை செய்யுமா, நல்லதை செய்கிறதா இருந்தாலும் எந்த அளவுக்கு நல்லதை செய்யும், கெடுதலை செய்ததாக இருந்தாலும் எந்த அளவுக்கு கெடுதலை செய்யும், அல்லது நல்லது கெட்டது ரெண்டையும் கலந்து செய்யுமா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் இந்த பதிவு, இந்த பாயிண்ட்டு. எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்கே இருப்பது நல்லது கெட்டது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அதை நான் ஏற்கனவே வீடியோக்குள்ளே சொல்லும்போது அந்த ஃப்ளோவில் அப்பப்போ சொல்லியிருப்பேன். இருந்தாலும் தனி ஒரு வீடியோவாக நிறைய பேர் கேட்குறீங்க, அதனால் மறுபடியும் இதுக்குன்னு தனியாக ஒரு வீடியோ கொடுத்துருமே அப்படின்னு தான் எடுத்து போடுறேன். சுபக்கிரகம் பாவக்கிரகம் அப்படின்னு வந்து உங்களுக்கு ஆல்ரெடி எதுன்னு தெரிஞ்சிருக்கும், இருந்தாலும் ஒரு தடவை சொல்லிடுறேன். குரு சுக்கிரன் வளர்பிறை சந்திரன் பாவிகளோடு சேராத புதன், சுபரோடு சேர்ந்த புதன் சுபர் தான், தனித்த புதன் சுபர் தான். சரிங்களா? சரி, இந்த தனித்த புதன் அப்படின்னு வரும்பொழுது தனித்த புதன் மட்டும் இல்லை, எந்த ஒரு கிரகமாக இருந்தாலும் பகை நீசம் பெற்றாலும், பகை நீசம் இந்த ரெண்டு பாயிண்ட்டுமே வந்து கிட்டத்தட்ட பாவக்கிரகத்துக்கு ஈக்குவல் தான் வச்சுக்கோங்களேன், கிட்டத்தட்ட. ஓகேவா? சரி, இப்போது லக்கணத்திலிருந்து 12ஆம் பாவம் வரைக்கும் இப்போ நமக்கு வந்து 1 5 9 திரிகோணஸ்தானம், 2 6 10 பொருள் திரிகோணம், இப்படி ஒவ்வொரு இதுக்கும் சொல்லி பேர் கொடுத்துருக்காங்க. 4 7 10 கேந்திரஸ்தானம், 3 6 8 12 மறைவு ஸ்தானம், 3 6 10 11 உபஜயஸ்தானம் அப்படிங்கிறத நமக்கு நிறையா பெயர்களை கொடுத்து வகை வகையாக பிரித்து வச்சுருக்காங்க. அப்படி முதல் தரமான சுப வீடு அப்படின்னா எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா, அந்த 1 5 9ஆம் வீடுன்னு சொல்லக்கூடிய திரிகோணஸ்தானம் தான். இதற்கு வந்து திரிகோணஸ்தானம் அப்படிம்பாங்க. அதை வந்து இணைச்சி பார்த்தா இந்த முக்கோண சேஃபில் வருமா, அதனால் திரிகோணஸ்தானம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. லக்கணம் அப்படிங்கிறது 1வது வீடு, அதிலிருந்து 5வது வீடு, அதுக்கடுத்து 9வது வீடு, லக்கணத்திலிருந்து 9வது வீடு. இதற்கு பேர் வந்து திரிகோணஸ்தானங்கள் அப்படின்னு பேர். இந்த திரிகோணஸ்தானங்களில் சுபக்கிரகங்கள் இருப்பது மிக மிக நல்லது. சுபக்கிரகங்கள்னா இப்போ தான் சொன்னோம்ல, குரு சுக்கிரன் வளர்பிறை சந்திரன் புதன் அப்படின்னு. இதில் இன்னொரு விஷயத்தையும் தெரிஞ்சுக்கணும். அதாவது சுபக்கிரகம் சொல்லிட்டீங்க, ஆனால் உங்களுடைய வீடியோவில் வந்து இந்த லக்கண சுபர்னே அடிக்கடி சொல்லுவீங்களே, அந்த விதி இங்கே கொண்டு வரலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த விஷயத்துக்கு மட்டும் நீங்கள் அந்த விதியை கொண்டு வரக்கூடாது. லக்கண சுபர் அப்படின்ற விதி வேறு மாதிரியாக, அதுவும் கணிக்கிறக்கூடிய விஷயந்தான். ஆனால் அதையும் இதையும் போட்டு குழப்பிக்கிடாதீங்க. அதுக்கு நான் எப்படி கணிக்கணும்னு ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். இப்போ இந்த வீடியோவில் வந்து கிரகங்கள் எங்கெங்கே இருந்தால் நல்லது கெட்டது அப்படிங்கிறத பேசிக்காக தெரிஞ்சுக்கோங்க. இதுலேயும் வந்து இந்த கிரகம் எப்படி இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி பலனை கொடுக்கும் அப்படிங்கிற நான் அப்படியே சொல்லியிருந்தேன், உங்களுக்கு புரிஞ்சிடும். அப்போ லக்கண திரிகோணஸ்தானம் சொல்லக்கூடிய அந்த 1, 5, 9ஆம் வீடுகளில் வந்து சுபகிரகங்கள் இருப்பது உத்தமம். இப்போ ஒரு சிலருக்கு சந்தேகம் வரும், சுபகிரகம்னா வந்து இப்போ ரிஷப லக்கணத்துக்கு இப்போ தான் போன வீடியோவில் சொல்லியிருந்தீங்க, குரு வந்து 9ஆம் வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு சொன்னீங்க, அவர் நீசம் வச்சிருப்பார் அப்படின்னு. இப்போ தானே சொன்னேன், நான் இல்லைன்னு சொல்லலையே. எந்த கிரகமாகவே இருந்தாலும் பகை நீசம் பெற்று பகையோ நீசமோ பெறுவது அந்த நல்லது கிடையாது. அதனுடைய காரகமும் ஆதிபத்தியமும் பங்கப்பட்டு பாதிக்கப்பட்டு விடும். இது பொதுவானது தானே. பொதுவாகவே வந்து ஒரு கிரகம் வந்து பலவீனம் அடைந்தால் அந்த ஜாதகருக்கு அந்த கிரகம் சம்பந்தப்பட்ட காரகத்துவங்களும் அந்த கிரகம் சம்பந்தப்பட்ட வீடு இரண்டு வீட்டுக்கு ஆதிபத்தியம் பெற்றிருந்தால் அந்த இரண்டு வீட்டு ஆதிபத்திய காரகத்துவங்களும், அல்லது ஒரு வீட்டுக்கு ஆதிபத்தியம் வாங்கி வரக்கூடிய சூரியன் சந்திரனுடைய இதாக இருந்தால் அந்த ஒரு வீட்டு ஆதிபத்திய காரகத்துவங்களுடைய பலன்களும் சற்று குறைவுபடும். குறையும் குறைவுன்னு வந்துட்டாலே தோஷம் அப்படின்னு தான் ஜோதிடத்தில் எடுத்துக்கிட்டு இருக்காங்க அது, சரிங்களா? அது நீங்களும் வந்து உங்களுடைய மைண்டில் வந்து தோஷம்னு வச்சுக்கோங்களேன். அப்படி வச்சுக்கிட்டா இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு எளிமையாக இருக்குது அப்படின்னா தோஷம்னு வச்சுக்கோங்க. எந்த கிரகம் பலவீனமாக இருக்கிறதோ அது தோஷம், அது அந்த கிரகம் சார்ந்த தோஷம்னு வச்சுக்கோங்க. இப்போ குரு பலவீனமாக இருக்கிறாரு, புத்திர தோஷம் அல்லது குரு தோஷம் இருக்குது ஜாதகத்தில் அப்படின்னு மைண்டில் வச்சுக்கோங்க, கொஞ்சம் லேசாக இருக்கும். அதாவது சுக்கிரன் பலவீனமாக இருக்கிறாரு, களத்திர தோஷம், எடுக்கலாங்க, தப்பு இல்லையா. இந்த பாயிண்ட்லாம் வந்து உங்களுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆமாம், சுக்கிரன் பலவீனமாக இருந்தால் அந்த ஜாதகருக்கு திருப்தியான மன வாழ்க்கை இருக்காதுல்ல, அது உண்மை தானே. ஆனால் இந்த விதி நடக்கக்கூடிய தசாபத்தியில் மாறுமா? அது நான் போன வீடியோவில் சொல்லிட்டேன், கட்டாயம் மாறும். அது வேறு, அது பார்த்துக்கலாம், அது ரெண்டாம் பட்சம், எல்லாத்தையும் போட்டு குழப்பக்கூடாது. ஜாதகம்னு எடுத்துக்கிட்டால் ஒரு விதியை பார்க்கும்போது அந்த விதியை நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கணும். அப்படிங்கும்போது சுக்கிரன் பலவீனமாக இருக்கார், களத்திர தோஷம்னு எடுத்துக்கலாம். சரி, சுக்கிரனுடைய ஆதிபத்தியம் என்ன? இப்போ நீங்கள் சுக்கிரன் கொஞ்சம் பலவீனமாக இருக்கிறாரு, பகையை நீசமாக பிச்சிருக்கிறாரு, அல்லது 8ல் மறைஞ்சிருக்கிறாரு அப்படின்னு எடுத்துக்கிட்டால் அந்த சுக்கிரனுடைய ஆதிபத்தியம்னு ஒன்று இருக்குங்களா? இப்போ கடக லக்கணத்துக்கு பார்த்தீங்கன்னா 4ஆம் வீட்டுக்கும் 11ஆம் வீட்டுக்கும் அதிபதி, சிம்ம லக்கணத்துக்கு 3ஆம் வீட்டுக்கும் 10ஆம் வீட்டுக்கும் அதிபதி. அப்போ சிம்ம லக்கணத்தாருக்கு சுக்கிரன் பாதிக்கப்பட்டிருக்காரு. 3ஆம் பாவமும் 10ஆம் பாவமும், அந்த 3ஆம் பாவம் 10ஆம் பாவம் ஆதிபத்திய பலன்கள் என்ன? அதுவும் தோஷமே. தோஷம்னா என்ன? அவருக்கு அந்தளவுக்கு வேலை வெட்டி இல்லாத நபராக இருப்பார். ஏன்னா 10ஆம் பாவத்துக்கு ஆதிபத்தியம் வாங்கிடுவார்ல, தொழில் இல்லாதவராக இருப்பார், வேலை இல்லாதவராக இருப்பார், தொழில் செய்ய வேலை செய்ய இயலாதவராக இருப்பார்.
அப்படி வந்துடணும். சரிங்களா? அதனால் கூட வேலை வெட்டி பார்க்காதவனுக்கு யார் பொண்ணு கொடுப்பா, அந்த மாதிரி வந்துடுதா? இந்த மாதிரி என்ன லக்கணத்துக்கு அந்த சுக்கிரன் என்ன வீட்டு ஆதிபத்தியம் வாங்கி வராரு, அதுவும் பாதிக்கப்படும். அப்போது 1, 5, 9 சுபக்கரங்கள் இருப்பது உத்தமம்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா? அப்போ அந்த 1, 5, 9 சுபக்கரங்கள் இருப்பது உத்தமம்னா சுபக்கரங்கள் இருக்கலாம், பாதிக்கப்படாமல் இருக்கணும். பகை நீசம், அதாவது நீசம் பற்றி இருக்கக்கூடிய இதில் இருந்துச்சு அப்படின்னா அந்த இருக்கக்கூடிய வீடு பாதிக்கப்பட்டுருமாங்க. இப்போ இந்த ஸ்க்ரீனில் பாருங்கள், 9ஆம் வீட்டில் போய் குரு நீசம் வச்சிருக்கிறாரு. 9ஆம் வீட்டில் குரு நீசம் வச்சிருக்கிறாரு. இந்த நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற இந்த ஜாதகத்தில் ரிஷப லக்கணம், ரிஷப லக்கணுக்கு 9ஆம் வீட்டில் குரு நீசம் வச்சிருக்கிறாரு. இந்த சாதகருக்கு பிறந்து ஒரு 5 வயதிற்குள்ளேயே தந்தை இழந்துட்டார். ஆமாம், இந்த ஜாதகர் 9ஆம் வீடு என்ன, பிதிர்பாக்கிய ஸ்தானம் தானே, தந்தை ஸ்தானம் இல்லையா? அந்த தந்தை ஸ்தானத்தில் போய் குரு நீசம் பற்றி இருந்ததுனால தந்தையினுடைய தந்த அப்பா அவருக்கு பிறந்து அவள் அப்பாவை பார்த்ததே இல்லை. ஆமாம், கிட்டத்தட்ட 5 வயசுக்குள்ளாரே வந்து அவள் அப்பாவை இழந்துட்டார். அப்படிங்கும்போது அவருக்கு என்ன விவரம் தெரிஞ்சிருக்கும்? குழந்தை பருவத்தை தகப்பனார் இழந்துட்டார். 9ஆம் பாவத்தில் போய் குரு நீசம் வச்சு இருந்தனால 9ஆம் பாவம் அந்த பலன்கள் அடிபட்டு போயிடுச்சா? இல்லை, இவர் வந்து எனக்கு தெரிஞ்சவர், அதனால் அனுபவத்தில் நான் கண்டதுனால சொல்கிறேன். இல்லை, நீங்களும் அனுபவத்தில் பாருங்கள், கரெக்டாக இருக்கும். அப்போ என்ன சொல்கிறேன்னா, எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்கே இருப்பது நல்லது. பாவக்கிரகங்கள் 3, 6, 10, 11 இருப்பது நல்லது. சரி, 3, 6, 10, 11 இருக்கிறது நல்லதுன்னு சொல்கிறீங்களே, அங்கே பகை நீசம் வச்சு இருக்கிறது நல்லதா அப்படின்னு தான் எல்லாத்துக்கும் தோணும். எந்த கிரகமும் நீசம் பெறக்கூடாது தான், அதையும் நான் வெளிப்படையாக சொல்லிடுறேன். கிரகங்கள் வலிமை இழந்து இருக்கிறது அவ்வளவு நல்லது கிடையாது. மறைவு ஸ்தானங்களில் போய் சுபக்கிரகங்கள் இருப்பது அவ்வளவு நல்லது கிடையாது. இந்த மாதிரி நுணுக்கங்களை நல்லா தெரிஞ்சுக்கோங்க. சரி, நீங்கள் நீசம் பெறக்கூடாது, பகை பெறக்கூடாதுன்னு சொல்லுவீங்களா? ஆனால் என் ஜாதகத்தில் அப்படித்தானே இருக்குது. மொத்தம் 9 கிரகம், அதில் ராகு கேதுவை கூட விடுங்க, மீதம் இருக்கக்கூடிய 7 கிரகத்தில் எனக்கு 2 கிரகம் நீச்சமாக இருக்க, ஒரு சிலருக்கு 3 கிரகம் நீச்சமாக இருக்க, எனக்கு ஒரே ஒரு கிரகம் நீச்சமாக இருக்க, இப்படியெல்லாம் நீங்கள் சொல்லுவீங்க. சரி, அதுக்கு என்ன செய்ய? அந்த நீச கிரகத்திற்கு நீச பங்கம் ஏற்பட்டிருக்கிறதா? அதுக்கு அடுத்து அந்த நீச கிரகத்திற்கு ஏதாவது ஒரு வலிமை கிடைத்திருக்கிறதா அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கிடணும். அந்த நீசக்கிரகம் ஒரு வேளை இந்த இப்போ இப்படிப்பட்ட ஒரு நீசக்கிரகம் இருக்குது, அந்த நீசக்கிரகத்தை சம்மந்தப்பட்ட இதில் தான் நம்மளுடைய மைண்ட் செட்டு ஃபுல்லாக அதில் மட்டுமே தான் மனம் அந்த லயித்து கொண்டே இருக்கும். இப்படி இருக்குது அந்த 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 நீசக்கிரகம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் மட்டும்தான் எப்போவுமே புத்தி அலைபாஞ்சிட்டே இருக்கும் அதையும் சொல்லுவாங்க. அந்த விஷயத்துலேருந்து கொஞ்சம் வெளியில் வந்துடுங்க. வர முடியாது தான், அதுக்கு உண்டான பலன்கள் பரிகாரங்களை கடைப்பிடிங்க, வர முடியும். பலன்கள் பரிகாரங்களை வந்து கடைப்பிடிக்கும்போது கட்டாயம் அதை கடந்து போக முடியும். சரியா? அதனால் திரிகோண ஸ்தானங்களில் வந்து சுபகரங்கள் இருக்கலாம், நல்லது. அந்த சுபகரங்கள் வந்து பலவீனம் அடையாமல் இருக்க வேண்டும். இப்போ இந்த ஜாதகத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரிஷப லக்கணத்தில் புதன் தனித்து லக்கணத்தில் இருக்கிறது அவ்வளோ ஒரு நல்ல ஒரு மேன்மையான அமைப்புன்னு சொல்லலாம். ஆனால் இங்கே சூரியன் சந்திரனை கூடியிருக்கிறது ஒரு வகையில் அது ஒரு வகையான பாதிப்பு தான். சரி, அடுத்து பாவ கிரகங்கள் 3 6 10 11 இருக்கிறது நல்லதுன்னு சொல்லிட்டேன். சுப கிரகங்கள் 1 5 9. சரி, மீதம் இருக்கக்கூடிய ஸ்தானங்களை நான் சொல்லணும்ல. ரெண்டாம் வீட்டில் எந்த கிரகம் இருக்கிறது நல்லது, பாவ கிரகம் இருக்கிறது நல்லதா, சுப கிரகம் இருக்கிறது நல்லதா அப்படின்னு நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா, பெரும்பாலும் ரெண்டாம் வீட்டில் சுபகிரகங்கள் இருப்பது நல்லது அப்படின்னு என்னுடைய அனுபவத்தில் நான் சொல்கிறேன். பாவக்கிரகங்கள் இருப்பது நல்லதா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, இந்த ரெண்டாம் பாவத்துக்கு மட்டும் கொஞ்சம் அதாவது ஒரு 100க்கு 80% சுபகிரகங்கள் இருப்பது நல்லதுன்னு சொல்கிறேன். ஒரு 20% பாவக்கிரகங்கள் இருப்பது நல்லதுன்னு ஒரு சிலருக்கு சொல்லலாம், ஒரு சிலருக்கு சொல்லிக்கிடலாம். ஒரு மனிதன் வந்து குடும்ப வாழ்க்கை வாழணும், குடும்பமாக இருக்கணும் அப்படின்னு விரும்பக்கூடிய மனிதருக்கு ரெண்டாம் பாவத்தில் சுபகிரகங்கள் இருக்கிறது தான் நல்லது. பாவக்கிரகங்கள் இருந்துச்சு அப்படின்னா ரெண்டாம் பாவம் பொதுவாகவே வந்து பாவக்கிரகங்கள் ஒரு ஸ்தானத்தில் இருக்கும்போது அந்த பாவம் பாதிக்கப்படும். அது 3 6 10 11 இருக்கும்போது மிகப்பெரிய பாதிப்புகள் இருக்காது. அவங்களுக்கு நேர்ந்து விட்ட பாவங்கள்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் ரெண்டாம் பாவம் அப்படிப்பட்ட பாவம் கிடையாது. குடும்பஸ்தானம், வருமானஸ்தானம், நாணயஸ்தானம், கொடுக்கல் வாங்கலுக்கு இந்த அதாவது இந்த காலகட்டத்தில் கண்ணதாசன் தானே சொல்லியிருந்தார் அவர். இன்ட்ரெஸ்ட்டு, ஆர்வம். அதாவது இன்ட்ரெஸ்ட்னால் என்ன, நம்ம வாங்கக்கூடிய கடனை வந்து எந்த அளவுக்கு நம்ம ஆர்வமாக வாங்குதோமோ அதே அளவுக்கு 2 மடங்கு ஆர்வத்தோடு கடன் வாங்கினவன்ட்ட திருப்பி கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. அப்படிப்பட்ட ஒரு ஸ்தானம் ரெண்டாம் பாவம், பொருளாதார ஸ்தானம் இல்லையா? அதில் பாவக்கிரகம் இருக்கிறது நல்லது கிடையாதுல்ல. வாக்கு, அவன் வாக்கு சுத்தப்படாது, அவன் நாணயஸ்தம் கிடையாது அப்படின்ற பேர் ஈஸியாக வந்துடும். அதனால் பேசிக்காகவே வந்து ரெண்டாம் இடத்துல வந்து பாவக்கிரகங்கள் இருப்பது, பகைனி சம்பச்ச கிரகங்கள் இருப்பது நல்லது கிடையாது தான். சரிங்களா? மூன்றாம் வீட்டில் பாவக்கிரகங்கள் இருக்கலாம் சொல்லிட்டீங்க, சுபக்கிரகங்கள் இருக்கலாமா? சுபக்கிரகங்கள் இருக்கலாமான்னு கேட்குறீங்க. சுபக்கிரகங்கள் இருக்கிறது வந்து அவ்வளவு ஒரு பெரிய மோசம்னு சொல்லிட முடியாது. ஏன்னா எதுக்கு நான் இதை தெளித்து சொல்கிறேன்னா, நிறைய பேருக்கு வந்து நான் இருக்கக்கூடாதுன்னு சொல்லக்கூடிய இடத்துல தான் போய் கிரகங்கள் இருக்கும். ஜாதகமே அப்படி தானே. மூணாம் வீட்டில் போய் பாவக்கிரகங்கள் இருப்பது உத்தமம்னு சொல்கிறீங்க. எனக்கு சுபக்கிரகம் தானே அங்கே இருக்குது, அதனால் என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்பீங்களா? அதனால் சொல்கிறேன். அப்போ மூணாம் வீட்டில் ஒரு சுபக்கிரகம் இருக்குன்னு வைங்களேன், அது என்ன லக்கணம்னு நீங்கள் பார்த்துக்கோங்க. லக்கண ரீதியாக ஒரு சில ஜாதகத்துக்கு மூணாம் வீட்டில் சுபக்கிரகங்கள் இருந்துச்சு அப்படின்னா அது நல்ல பலன்களை தரும். இப்போ உதாரணத்துக்கு கும்ப லக்கணம். கும்ப லக்கணத்திற்கு மூணாம் வீட்டில் போய் சுபக்கிரகம் இருக்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய தோஷம் கிடையாது. ஏன்னா அவர் வந்து கும்ப லக்கணத்திற்கு வந்து சுக்கிரன் 4ஆம் வீட்டுக்கும் 9ஆம் வீட்டுக்கும் ஆதிபத்தியம் வாங்கி 3ஆம் வீட்டிலேருந்து 9ஆம் வீட்டையே அவர் பார்ப்பார். அதே மாதிரி மேசராசியில் இருக்கக்கூடிய செவ்வாய்க்கு வந்து அங்கே வந்து சமநிலை தான், பகை நீசம் கிடையாது. இப்படியெல்லாம் நம்ம கணிச்சு பார்க்கணும். பொதுவான விதிகளில் தான் வந்து 3ஆம் வீட்டில் வந்து பாவக்கரங்கள் இருப்பது நல்லதுன்னு சொல்லியிருக்காங்க. சுபக்கரங்கள் இருப்பது வந்து நம்ம கணிச்சு சொல்லணும். அதாவது அந்த ஜாதகருக்கு வந்து 3ஆம் வீட்டில் சுபகரகம் இந்த கிரகம் இருக்குது, இதனால் நல்லதா கெட்டதா அப்படிங்கிறத வந்து நம்ம தான் வந்து அந்த எக்ஸ்பீரியன்ஸ் நம்ம கிடச்சிடணும். ஜாதகம் பார்க்க பழக பார்க்க பழக ஆராய்ச்சி பண்ண இருக்கும்போது அப்படியே நமக்கே தெரிஞ்சிடும். அடடே என்ன லக்கணம், தனுசு லக்கணமா, தனுசு லக்கணத்துக்கு எந்த கிரகம் 3ஆம் வீட்டில் இருக்கிறாரு, குரு இருக்காரோ, அடடா மொத்தமும் போயிடுச்சே, முடிஞ்சிச்சே, லக்கணாதிபதியே 3ல் போய் மறைஞ்சிட்டாரே, தன்னுடைய மீன ராசின்னு சொல்லக்கூடிய 4ஆம் வீட்டுக்கு 12ல் போயிட்டார், லக்கணத்துக்கு 3ல் போயிட்டார், ஒன்றும் செய்ய முடியாது, அது அந்தளவுக்கு விருத்தி இல்லாத ஜாதகம் அப்படின்ற மாதிரிலாம் நமக்கு எடுத்து எடுத்து பக்குவம் இருக்கும் பார்த்தீங்களா. அப்போ தனுசு லக்கணத்திற்கு 3ஆம் வீட்டில் போய் சுபகரகமான குரு இருக்கக்கூடாது, அது அந்தளவுக்கு விருத்தி கிடையாது. மேச லக்கணத்திற்கு 3ஆம் வீட்டில் குரு இருக்கலாமா? இருக்கவே கூடாது. இல்லையா அவர் 9ஆம் வீட்டை பார்ப்பாரா? புதனுடைய வீடு குருவுக்கு கடுமையான ஒரு அவஸ்தை மட்டுமே, அதாவது பகையோடு கூடிய அவஸ்தையில் இருப்பார். அதனால் 3ஆம் வீட்டில் குரு இருக்கிறது அவ்வளவு நல்லது கிடையாது. ரிஷப லக்கணத்திற்கு 3ஆம் வீட்டில் இப்படி இப்படி அதாவது நான் சொன்னமா சொல்லிகிட்டே போவோம் சரிங்களா. 3ஆம் வீட்டில் சுபக்கரங்கள் இருப்பது ஒரு சில லக்கணத்தை பொறுத்து நம்ம பார்த்துக்கிடணும். அப்படி ஒரு சில லக்கணத்தை பொறுத்தும் பார்க்க போனால் நான் சுபகரகம் மட்டும் எடுத்துக்கிடாமே, இப்போ குரு சுக்கிரன் அது சந்திரனை பார்க்கும்போது நீங்கள் வளர்பிறை சந்திரனா தேய்பிறை சந்திரனா அப்படிங்கிறத எடுத்து பார்க்கணும். புதனை வந்து பார்க்கும்பொழுது தனியாக இருக்காரா, பாவக்கிரகத்தோடு சேர்ந்துருக்காரா அல்லது சுபக்கிரகத்தோடு சேர்ந்துருக்காரா அப்படிங்கிறத கொஞ்சம் நிதானமாக பார்த்துக்கிடணும். அப்போ மேச லக்கணத்துக்கு 3ஆம் வீட்டில் சுக்கிரன் இருக்கிறது நல்லதான் கேட்டிங்க அப்படின்னா இருந்துக்கிடலாங்க. மேச லக்கணத்திற்கு சுக்கிரன் 3ஆம் வீட்டில் இருக்கிறது ஒரு வகையில் நல்லது தான். மிகப்பெரிய கெடு பலன்களை அவர் தரமாட்டார். நல்லாயிருக்கும் அந்த ஜாதகருக்கு. மேச லக்கண ஜாதகருக்கு 3ஆம் வீட்டில் சுக்கிரன் போகிறதுனால களத்திர தோஷம்லாம் கிடையாது, நல்லா இருக்கும். மேச லக்கணத்துக்கு 6ஆம் வீட்டில் தான் சுக்கிரன் போகக்கூடாது, ஏன்னா நீசம் பெறுவார்ல. மேச லக்கணத்திற்கு 3ஆம் வீட்டில் குரு போகக்கூடாது. நான் சுபகிரகத்தை சொல்லிகிட்டே வரேன். மேச லக்கணத்திற்கு 3ஆம் வீட்டில் தேய்பிறை சந்திரன் இருக்கலாமா? இருக்கலாமே. வளர்பிறை சந்திரன் இருக்கலாம், அப்படி ஒன்றும் ஒரு பெரிய தோஷம் இல்லை. வளர்பிறை சந்திரனும் இருக்கலாம், தேய்பிறை சந்திரனும் அந்த 3ஆம் வீட்டில் இருக்கிறதுனால மிகப்பெரிய பாதிப்பு இருக்காது.
மேச லக்கணத்துக்கு புதன் மூணாம் வீட்டில் இருக்கலாம், அவரோட வீடு ஆட்சி பலம் பெறுதாரு. ஆனால் என்ன, மூணாம் வீட்டில் ஆட்சி பலம் பெறும்போது லக்கணாதிபதி கொஞ்சம் வலிமையோடு இருக்கணும். இப்படி பாருங்கள், ஒரு சில கிரகத்தை சொல்லும்போது இன்னொரு கிரகம் வலிமையாக இருக்கணுமா இருக்கக்கூடாதா, இது வந்து அப்படியே மைண்ட் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். அது உங்களுக்கு பார்க்க பார்க்க படிக்க படிக்க தெரிஞ்சிடும். ரிஷப லக்கணத்திற்கு மூணாம் வீட்டில் குரு இருக்கலாமா? இருக்கலாங்க. ஆனால் என்ன, அவர் அங்கே குரு வந்து கொஞ்சம் வக்கரம் வச்சிருந்தால் நல்லது. உச்சத்தில் வக்கரம் நீசத்துக்கு சமம்னு சொல்கிறாங்களா, அது என்ன நீங்கள் எப்படி சொல்கிறீங்க கேட்கலாம். நான் ஒன்றும் தப்பாக சொல்லலையே, ஆமான்னு தான் சொல்கிறேன். ரிஷப லக்கணத்துக்கு மூணாம் வீட்டில் குரு இருந்தால் உச்சந்தான். ஆனால் உச்சத்தில் வக்கரம் வச்சிருந்தால், உச்சம் வச்ச குரு கொஞ்சம் வக்கரம் அடைந்திருந்தால் ரிஷப லக்கணத்திற்கு கொஞ்சம் நல்லதுன்னு சொல்லுவேன். ஒரு வகையில் நல்லது, அதையும் நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். டோட்டலாக நல்லதுன்னு சொல்ல வரல, ஒரு வகையில் நல்லது. என்ன நல்லதுன்னு பார்த்தீங்கன்னா, ரிஷப லக்கணத்திற்கு எட்டாம் வீட்டு அதிபதியாக வரக்கூடிய இந்த குரு வந்து மிகப்பெரிய மோசமான கிரகமுங்க. மற்ற லக்கணத்தை காட்டிலும் ரிஷப லக்கணத்துக்கு குரு பகவான் உச்சத்தில் இருந்தால் சாதகராக தும்சம் பண்ணிடுவார். சரிங்களா? அதனால் வந்து இப்படியெல்லாம் இருக்குது. அதனால் ரிஷப லக்கணத்துக்கு பொதுவாக மூணாம் வீட்டில் குரு இருக்கிற நல்லதான் கேட்டிங்கன்னா, அவர் தனி வலிமை தனி மெஜாரிட்டி சொல்லக்கூடிய உச்சத்தில் இருக்கிறத விட கொஞ்சம் வக்கரம் படிஞ்சு இருக்கிறது அப்படின்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். சரி, அடுத்து மூணாம் வீட்டில் சுக்கிரன் போகலாமா? ரிஷப லக்கணத்திற்கு மூணாம் வீட்டில் சுக்கிரன் போகவே கூடாது. சாதகக்கார டோட்டலாக ஜாதகமே டோட்டல் வலிமை இழந்துடும். என்ன தான் யோகம் இருந்தாலும் பங்கப்பட்டுரும். என்ன விதமான யோகம் இருந்தாலும் அந்த ஜாதகரால் அந்த யோகத்தை அனுபவிக்க முடியாது. ஏன்னா லக்கணாதிபதியே மூணாம் வீட்டில் போய் சந்திரனுடைய வீடு சுக்கிரனுக்கு பகை இல்லையா? அதே மாதிரி ரிஷப லக்கணத்துக்கு மூணாம் வீட்டில் புதனும் போகக்கூடாது. தனியாக இருந்தாலும் சரி, எந்த கிரகத்தை கூட்டியிருந்தாலும் சரி, புதன் மூணில் போகக்கூடாது. அது அதிர்ஷ்டம் கம்மியாயிரும், யோகம் கம்மியாயிரும், வளர்ச்சிக்கு பாதிப்பு ஏற்படும். இப்படி நிறையா இருக்குங்க. சரிங்களா? அப்போ பாவக்கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சனி, செவ்வாய், ராகு, கேது, சூரியன் 3, 6, 10, 11 இருப்பது நல்லது. சுபகிரகங்கள் 1, 5, 9ஆம் இடங்களில் இருப்பது நல்லது. கேந்திரஸ்தானங்கள்னு சொல்லக்கூடிய 4, 7, 10ஆம் இடங்களில் கேந்திரஸ்தானம், அதையும் தெரிஞ்சுக்கோங்க. கேந்திரஸ்தானங்கள் என்று சொல்லக்கூடிய 4, 7, 10ஆம் இடங்களில் சுபக்கிரகங்கள் இருக்கலாம். அந்த சுபக்கிரகங்கள் அவருடைய வீடாக இருந்து ஆட்சி பெறக்கூடாது. அப்படி ஆட்சி பெற்றால் கேந்திர ஆதிபத்திய தோஷம் அந்த கிரகத்திற்கு ஏற்பட்டுவிடும். அப்போ பாவக்கிரகம் இருக்கலாமா? பாவக்கிரகங்கள் ஆட்சி பெறலாம், தப்பு இல்லை. கேந்திர ஆதிபத்திய தோஷம் சுபகிரகத்துக்கு மட்டும்தான் சொல்லியிருக்காங்க, பாவக்கிரகத்துக்கு சொல்லப்படலை. அப்போ நாலாம் வீட்டில் ஒரு பாவக்கிரகம் அதிக வலிமையோடு இருக்கலாமா கேட்டிங்க அப்படின்னா, அதிக வலிமையோடு இருந்தாலுமே வந்து சுபக்கிரகங்களுடைய தொடர்போடு இருக்கிறது கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
தனிச்சு இருக்கிறது கொஞ்சம் குத்தந்தான். கேந்திரஸ்தானத்தில் 4, 7, 10ன்னு சொல்லக்கூடிய கேந்திரஸ்தானங்களில் சுப கிரகங்கள் இருக்கலாம், தங்கி கொள்ளலாம். சொந்த வீடாக இருப்பது நல்லது கிடையாது. பாவக்கிரகங்கள் சொந்த வீடாக இருக்கலாம், ஆனாலும் சுபர் பார்வை சேர்க்கை இருப்பது மிக மிக உத்தமம். தனி பாவராக இருப்பது நல்லது கிடையாது தான். அதுக்கடுத்து வேறு என்ன ஸ்தானம் இருக்குது? 1, 2, 3, 4, 5ஆம் பாவத்தை திரிகோணஸ்தானத்தை கொண்டு வந்துட்டோம். ஆறாம் பாவம் 3, 6, 10, 11 உபஜயஸ்தானத்தில் கொண்டு வந்துட்டோம். சரி, ஆறாம் பாவத்தில் சுபகிரகம் இருக்கலாமா? நான் அந்த மூணாம் பாவத்துக்கு சொன்னேன் பார்த்தீங்களா, அதே மாதிரி தான் ஆறாம் பாவத்துக்கு. அது ஒரு சில லக்கணத்தை பொறுத்து சுபகிரகங்கள் இந்த லக்கணத்துக்கு ஆறாம் வீட்டில் இருக்கிறது இன்னும் ஒன்றும் செய்யாது அப்படின்ற மாதிரிலாம் இருக்குது. சரிங்களா? நான் வேணால் அடுத்த வீடியோவில் ஒரு சில தனித்தனியாக இந்த லக்கணத்துக்கு இந்த கிரகங்கள் இருக்குது நல்லது அப்படின்னு வேணாலும் போடுதேன். அப்போது ஏழாம் வீடு சொல்லிட்டேன் கேந்திரஸ்தானத்தில். எட்டாம் வீடு அடுத்து 9 திரிகோணஸ்தானத்தில் சொல்லியாச்சு. திரிகோணஸ்தானம் சுபகிரகம் இருப்பது உத்தமம்னு சொல்லிட்டோம்ல. 10 ஓகே. 11 3, 6, 10, 11 சொல்லிட்டேன். 12 ரைட்டு. 8 12ஆம் இடங்கள் மட்டும்தான் நான் இப்போ சொல்லணும். எட்டாம் வீட்டில் 12ஆம் வீட்டில் எந்த கிரகம் போய் இருந்தாலும் அது ஒரு வகையில் தோஷம் அப்படின்னு இப்போ வரைக்கும் ஆதி காலத்துலேருந்து அந்த நடைமுறையை கடைபிடிச்சிட்டே தான் வராங்க. 8ல் ஒரு கிரகம் போயிடுச்சுனாலே அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ நான் சொன்னேன் ஒரு கிரகம் நீசம் வச்சா தோஷம்னு சொல்கிறோம்ல, அதே மாதிரி எட்டாம் வீட்டில் எந்த கிரகம் போனாலும், சுக்கிரன் போனால் கலத்திர தோஷம், குரு போனால் புத்திர தோஷம், சூரியன் போனால் பித்திர தோஷம், சந்திரன் போனால் மாத்திர தோஷம், புதன் போனால் தாய் மாமனுக்கு தோஷம். வேற 8ல் சனி இருந்தால் அது மட்டும் நல்லது அப்படிம்பாங்க. அதாவது இதெல்லாம் வந்து பொது பலன்கள். எட்டாம் வீட்டில் எந்த கிரகம் போனாலும் நல்லது இல்லை அப்படிம்பாங்க. ஆனால் இதுக்கும் பொதுவாக எட்டாம் வீட்டில் எந்த கிரகம் இருக்கக்கூடாது அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும் இதுக்கும் ஒரு சில லக்கணத்தை வச்சு நம்ம பார்க்குறது ரொம்ப நல்லதுங்க. சிம்ம லக்கணத்திற்கு எட்டாம் வீட்டில் சனி இருக்கிறது ஒரு வகையில் நல்லது. சிம்ம லக்கணத்திற்கு எட்டாம் வீட்டில் சனி இருப்பது ஒரு வகையில் நல்லது. ஆனால் அவர் 10ஆம் பறவை 5ஆம் வீட்டையும் ஏழாம் பறவை 2ஆம் வீட்டையும் பார்ப்பாரா அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். சோதிடமே அப்படித்தான். ஒரு நல்லது இருக்குது அப்படின்னா இன்னொரு மைனஸ் பாயிண்ட் இருக்கும். அப்போ எல்லா இதுவுமே நல்லா இருக்கணும் அப்படின்னா அந்த ஜாதகத்தில் இப்போ ஏழாம் வீட்டு அதிபதினு சொல்லக்கூடிய சிம்ம லக்கணத்துக்கு சனி எட்டாம் வீட்டில் போகிறது நல்லதுன்னு சொன்னேன். ஆனால் அதுக்கு நிகராக புதன் வேறு எங்கேயாவது கொஞ்சம் வலிமை வச்சுருந்தால் தப்பிச்சுக்கிடுங்களா? ஓகேவா? அதை மாதிரி என்ன காரணத்துக்கான இந்த எட்டாம் வீட்டில் எந்த கிரகமும் இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா, எட்டாம் வீட்டில் போய் ஒரு கிரகம் இருக்கும்பொழுது அது எப்படியும் பாதிக்கப்பட்டு தான் இருக்கும். அதனால் அவருடைய அந்த கதிர்வீச்சுகள் ரெண்டாம் பாவத்துக்கு கிடைக்கும். அப்போ குடும்ப பாவமும் பாதிக்கப்படுமா? ஒரு கிரகம் கெடுவது மட்டுமல்லாமல் அது இன்னொரு பாவத்தையும் சேர்த்து கெடுத்துடுதா? அந்த விதி வர்றதுனால தான் எட்டாம் வீட்டில் போய் எந்த கிரகமும் இருக்கக்கூடாதும்பாங்க. எட்டாம் இடம் முழு மறைவு ஸ்தானம் தான் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி 12ஆம் இடத்துக்கும் சொல்லியிருக்காங்க. ஆனால் ஒரு சில ஜாதகத்துக்கு 12ஆம் இடமும் எட்டாம் இடமும் கிரகங்கள் இருக்கிறது மிக அபரிமிதமான யோகத்தை கொடுத்து விடும்.
அப்படி ஒரு சில கிரகங்களை லக்கணத்தை நான் உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னா துலாம் லக்கணத்திற்கு நான் சொல்லுவேன். துலாம் லக்கணத்துக்கு குரு 8ல் போகிறது நல்லதுங்க. அபரிமிதமான யோகம் சொல்ல முடியாது, நல்லதுன்னு சொல்லுவேன். துலாம் லக்கணத்திற்கு குரு 8ஆம் வீட்டில் இருந்து அந்த குருவோட தசை வருது அப்படின்னா அவங்க நல்லா இருப்பாங்க. இப்படி வந்து ஜாதக ரீதியாக நம்ம கணிச்சு பார்க்கும் பொழுது, ஏன்னா நம்ம வந்து பொதுவாக சொல்லிட்டு போயிடலாம், 8ஆம் வீட்டு எந்த கிரகம் போகக்கூடாது, 12ஆம் வீட்டு எந்த கிரகம் போகக்கூடாது அப்படின்னு சொல்லிடலாம். ஆனால் ஒரு ஜாதகம் பார்க்கும்போது எப்படியும் 8ஆம் வீட்டில் 4 கிரகம் இருக்கும், 3 கிரகம் இருக்கும், 12ஆம் வீட்டில் 2 கிரகம் இருக்கும். அப்போம்போது தான் கன்ஃபியூஷன் ஆகும். அதை எப்படி பார்க்கணும் அப்படிங்கிறத வந்து நான் ஏற்கனவே நிறையா வீடியோக்களில் சொல்லியிருக்கிறேன். சரியா? அதனால் நான் பேசிக்கான இந்த விதியை வந்து இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். அடுத்த வீடியோவில் ஜோதிட ரீதியான வேறு சில பலன்களோடு உங்களை நான் சந்திக்கிறேன். வணக்கம். வாழ்க வளமுடன்.